அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்தில் இருக்க கவிதை பேழையும் வினை விரிவானமும் பார்க்கலாம். அதில் நீதிவெண்பா நீதிவெண்பா எழுதினவங்க காப்பா செய்குத்தம்பி பாவலர். அதுக்கு முன்னாடி அதில் நுழையும் முன்னில் இருக்க ரெண்டு வினாக்கள் பார்க்கலாம். பார்த்தோன்னா, கற்றல் வழி அரசு செல்லும் அப்படின்னு சொல்கிற இலக்கியம் எதுனா சங்க இலக்கியம். கற்றவர் வழி அரசு செல்லும் அப்படின்னு சொல்கிறது சங்க இலக்கியம். அடுத்தது, தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் அப்படின்னு சொல்கிறது திருக்குறள். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்பது திருக்குறள். அடுத்ததாக பார்த்தோன்னா நீதி வெண்பாவோட செய்யுள் பார்க்கலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. இந்த பாடல் பார்த்தோன்னா நீதி வெண்பாவோட பாடல். அதான் கேட்டிருக்காங்க. என்ற பாடல் வரி பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா நீதி வெண்பா. அதாவது அருளை பெருக்கி அறிவை திருத்தி எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா நீதி வெண்பா. நீதி வெண்பாவை எழுதியவர் காப்பா செய்குத்தம்பி பாவலர். நீதி வெண்பாவை எழுதியவர் காப்பா செய்குத்தம்பி பாவலர். சதம் என்பதன் பொருள் நூறு. சதம் என்பதன் பொருள் நூறு. ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண்ணறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதானம். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் தான் எனது சதா சதாவதானம். சதாவதானம் எனும் கிளையில் கலையில் சிறந்து விளங்கிய செய்குத்தம்பி பாவலரின் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சதாவதானம் எனும் கலையில் சிறந்து விளங்கிய செய்குத்தம்பி பாவலரின் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி. பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர் செய்குத்தம்பி பாவலர். பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர் செய்குத்தம்பி பாவலர். சீராபுராணத்திற்கு உரை எழுதியவர் செய்குத்தம்பி பாவலர். சீராபுராணத்திற்கு உரை எழுதியவர் செய்குத்தம்பி பாவலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்று பாராட்ட பெற்றவர் செய்குத்தம்பி பாவலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்று பாராட்டப்பட்டவர் செய்குத்தம்பி பாவலர்.
செய்குத்தம்பி பாவலரின் நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபமும் பள்ளியும் உள்ள இடம் இடலாக்குடி. செய்குத்தம்பி பாவலரின் நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபமும் பள்ளியும் உள்ள இடம் இடலாக்குடி. செய்குத்தம்பி பாவலரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. செய்குத்தம்பி பாவலரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. அடுத்தது பார்த்தோன்னா திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் எழுதினவங்க பரஞ்சோதி முனிவர். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இருக்க அந்த சின்ன கதையை பற்றி பார்க்கலாம். பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன் என்னும் மன்னன் தமிழ் புலமையில் சிறந்து விளங்கினான். பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன் என்னும் மன்னன் தமிழ் புலமையில் சிறந்து விளங்கினான். கபிலரின் நண்பர் நண்பர் யார்னா இடைக்காடனார். கபிலரின் நண்பர் இடைக்காடனார். இடைக்காடனார் தாம் இயற்றிய கவிதையின் ம கவிதையினை மன்னன் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் புலவரை அவமதித்த மன்னன் யார்னா குலேச பாண்டியன். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோயிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் வட திரு ஆலவாய். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் வட திரு ஆலவாய். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் பார்த்தோன்னா ஐம்பத்தி ஆறாவது படலமாக இருக்கும். இந்த படலம் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் உள்ள காண்டம் எதுனா திரு ஆலவாய் காண்டம். இது மூன்றாவது காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னன்னா பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன் அப்படிங்கிற மன்னன் தலைமை தமிழ் மொழியில புலமை மிக்கவனாக இருந்திருக்கான். அவர் ஆட்சி செய்த அந்த பகுதியில் கபிலரும் அவரோட நண்பர் இடைக்காடனாரும் இருந்திருக்காரு. இடைக்காடனார் இடைக்காடனார் வந்து தான் இயற்றிய கவிதையை குலேச பாண்டியன் முன்னாடி போய் பாடும்போது அவர் பாடுற பாடலை பொருட்படுத்தாமல் மன்னன் அவமதிச்சிட்டான். உடனே அதை கே இடைக்காடனார் வந்து தெய்வத்துக்கிட்ட வந்து முறையிடு முறையிடுறாரு. இருந்தாலும் இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலை விட்டு நீங்கி மண் குலேச பாண்டியன் ஆட்சி செய்கிற பகுதியில் இருந்த கோயிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில போய் கடவுள் தங்கிடுறாரு. இதை பார்த்த உடனே மன்னன் போயிட்டு நான் என்ன தப்பு பண்ணினேன், ஏன் இப்படி வந்துட்டீங்கன்னு சொன்னோடனே இந்த மாதிரி நீ இடைக்காடனாரோட பாட்டை மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சரி இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொன்ன உடனே கடவுள் வந்து அங்கே பழைய இடத்துக்கே போயிடுவார், கடம்பவன கோவிலுக்கே போயிடுவார். அதுதான் இந்த கதை. இந்த திருவிளையாடல் புராணத்தில் நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எத்தனாவது படலம் கேட்டாங்கன்னா ஐம்பத்தி ஆறாவது படலம். திரு ஆலவாய் காண்டம் வந்து மூன்றாவது காண்டம். இப்போ இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எந்த காண்டத்தில் இருக்குன்னு கேட்டாங்கன்னா திரு ஆலவாய் காண்டத்தில் இருக்குது. பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல் எதுனா திருவிளையாடல் புராணம். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல் திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தில் மூன்று காண்டங்கள் இருக்கு. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். திருவாலவாய் காண்டம் அப்படிங்கிறது மூன்றாவது காண்டம். அறுபத்தி நான்கு படலங்கள் மொத்தம் இருக்கு. அதில் ஐம்பத்தி ஆறாவது படலம் தான் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம்.
பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு வேதாரண்யம். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காட்டு திருமறைக்காடு, அது வேதாரண்யத்தில் இருக்குது. பரஞ்சோதி முனிவர் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். பரஞ் பரஞ்சோதி முனிவர் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய வேறு நூல்கள் வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மது மதுரை பதிற்று பத்தந்தாதி. வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. களைப்பு மிகுதியால் முரசுக்கட்டிலில் கண்ணயர்ந்த புலவர் மோசிகீரனார். களைப்பு மிகுதியால் முரசுக்கட்டிலில் கண்ணயர்ந்த புலவர் மோசிகீரனார். மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. அதை பற்றின பாடல் வந்து புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அதான் மாசற விசித்த வார்ப்புரு வல்பின் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. களைப்பு முகதி களைப்பு மிகுதியால் முரசுக்கட்டிலில் தூங்கிய மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் தகடூர் எறிந்த பெருஞ்சாரல் இரும்பொறை. இதை பற்றின பாடல் புறநானூரில் மாசற விசித்த வார்ப்புரி வரி வல்பின் என்ற பாடல் வரியாக இடம்பெற்றிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது விரிவானம். விரிவானத்தில் புதிய நம்பிக்கை. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்தும் தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமான உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் யார்னா அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். மேரி மெக்லியோட் பெத்யூன் அப்படிங்கிறவங்க கிட்ட வந்து உனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அந்த ஒரு வார்த்தைனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒரு குப்பை கொட்டுற இடத்துலயே ஒரு பள்ளியவே உருவாக்கியிருக்காங்க. ஒரு பள்ளியை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் மூலை முடுக்கில் இருக்க ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களோட ஒரு குரலாக இருந்தவங்க தான் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். அந்த மேரி மெக்லியோட் பெத்யூனோட வாழ்க்கையை தான் வந்து உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற தலைப்பில் நூலாக படைச்சவங்க கமலாலயன். மேரி மெக்லியோட் பெத்யூனின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர் கமலாலயன். கமலாலயனின் இயற்பெயர் வே குணசேகரன். கமலாலயனின் இயற்பெயர் வே குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியுற்றி பணியாற்றியுள்ளார். கமலாலயன் வந்து வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா ஐங்குறுநூறு. இதில் குறிப்பிட்டிருக்க மலை கொற்கை. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றில் இடம்பெற்றுள்ள கொற்கை அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க கொற்கை. ஐங்குறுநூற்றில் சொல்லப்பட்டிருக்க கொற்கை அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தின் கொற்கை. அடுத்தது பார்த்தோம்னா கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. இன்றைக்கி நாம் கவிதை பேழையும் விரிவானமும் பார்த்துருக்கோம். இலக்கணம் தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.